உங்களுக்கு காலில் மதமதப்பு இருக்கா, எரிச்சல் இருக்கா, உங்களுக்கு சுகர் இருந்து அது diabetic neuropathy யா இருந்தாலும் சரி, இல்லை சில பேருக்கு எனக்கு சுகரே இல்லை ஆனால் எனக்கு காலில் மதமதப்பு இருக்குன்னு வருவாங்க, அது பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. காலில் மதமதப்பு அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு இருக்க பிரச்சனை. மெயினாக சுகர் பேஷண்ட்ஸுக்கு காலில் மதமதப்பு இருக்குது, எரிச்சல் இருக்குது. இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் காலில் வந்து செருப்பு போட்டால் கூட அந்த செருப்பு வந்து கவ்வ முடியாமல் பாதத்தை விட்டு செருப்பு வெளியில் போயிடுது, சரியாக நடக்க முடியல, பேலன்ஸ் குறைய ஆரம்பிச்சிருது. இது வந்து கொஞ்சம் வயசில் கூட வருது. இந்த பிரச்சனைக்கு மாத்திரை சாப்பிட்டோம் அப்படின்னா இது வந்து சரியாக மாட்டேங்குது. முதல்ல லேசாக கேட்குற மாதிரி இருக்குது, அப்புறம் பொதுவாக சரியாகவே கேட்க மாட்டேங்குது. இதுக்கு நிறைய மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க, இது எல்லாமே ஓகே தான். பட் பாத மதமதப்புக்கு நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் ப்ராப்பராக ஒரு புரோட்டோகால் வச்சுருக்கோம். எவ்வளோ சிவியரான பாத மதமதப்பு, எனக்கு காலில் தொடு உணர்வே இல்லை அப்படின்றவங்க கூட இங்கே வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிட்டு போயிடுறாங்க. அது எப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சரியாயிட்டு போடுறாங்க நீங்கள் சொல்கிறேன் அப்படின்னா, அவ்வளோ பேஷண்ட் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருக்கோன்ற எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன் நான். இந்த வீடியோவில் கூட பார்த்தோம் அப்படின்னா அந்த பேஷண்ட்டுக்கு வெறும் நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது. நல்ல சிவியர் கால் மதமதப்பு, அதோட சேர்த்து நல்ல எரிச்சலும், கால் வந்து தகதகன்னு எரியுது, காலை தொட்டாலே தெரியல, இல்லைன்னா ஊசி குத்துற மாதிரி இருக்கு கால். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இங்க வந்தாங்க. அவர் வந்து ஒரு சமையல் மாஸ்டர். அவர் ஸோ நின்றுட்டே இருக்கிறது, இல்லை உட்காந்துட்டே இருக்கிறது, அவரால் வந்து டயட் கண்ட்ரோல் பண்ண முடியல, சுகர் லெவல் ரொம்ப கூடிடுச்சு. அதனால அவருக்கு diabetic neuropathy அதிகமாயிடுச்சு. இங்க வந்து பத்து நாள் இருந்தாங்க. கம்ப்ளீட்டா அவரோட கால் பாத மதமதப்பு எரிச்சல் நல்லாவே சரியாயிடுச்சு. எரிச்சல் சுத்தமாக காணாம போயிடுச்சு. மதமதப்புமே அவருக்கு எயிட்டி பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. அவர் இன்னும் ஒரு நாலு நாள் இருந்தாருன்னா நல்லா சரி பண்ணலான்னு பார்த்தா அவரோட சுச்சுவேஷனுக்கு அவர் கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கடுத்து அவர் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி அந்த பிரச்சனையுமே அவர் கம்ப்ளீட்டாவே சரியாயிடுச்சு. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு காலில் மதமதப்பு இருக்கா, எரிச்சல் இருக்கா, உங்களுக்கு சுகர் இருந்து அது diabetic neuropathy யா இருந்தாலும் சரி, இல்ல சில பேருக்கு எனக்கு சுகரே இல்லை ஆனால் எனக்கு காலில் மதமதப்பு இருக்குன்னு வருவாங்க, அது பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். இங்க வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. Thank you.
இது பேஷண்ட் மிஸ்டர் ஜெயபிரகாஷோட ஃபுட் நம்னஸோட ரிப்போர்ட். இந்த நம்னஸ் ரிப்போர்ட்ல அவங்களோட பாதத்தில் பார்த்தீங்கன்னா மத மதப்பு எவ்வளோ அளவு இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ரைட் அண்ட் லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே இருபத்தி ரெண்டு, முப்பத்தொம்போது கொஞ்சம் சிவியராகவே இருக்கு நம்னஸ் எல்லாமே. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு, ஐம்பது வரையிலாம் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு நம்னஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா காலில் வந்து நம்ம நடக்கும் போதெல்லாம் வந்து மிதக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப பெரிய ஆபத்து. அந்த மத மதப்பை நம்ம ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து குறைச்சிருக்கோம். இது அவங்க டிஸ்சார்ஜ் ஆனப்ப எடுத்த பாத மத மதப்பு ரிப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஜூலைல எடுத்திருக்கோம் பாருங்க. இதுல வந்து அவனுக்கு வந்து ரைட் அண்ட் லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா பதினாலு, இருபது, பதினஞ்சு, இருபது, இருபத்தொன்னு. ஸோ முக்காவாசி ரைட் அண்ட் லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எண்பதுல இருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வரையுமே நல்லா குறைஞ்சிருக்கு மத மதப்பு. இது அவங்க டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறமும் இப்போ கான்டாக்டில் தான் இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து இப்போ எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்கோம். மத மதப்பு திரும்ப வரவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. Thank you.
வணக்கம், என் பேர் வந்து பிரகாஷ். நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். எனக்கு வயசு வந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஆறுது. கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக கொஞ்சம் சுகர் பிரச்சனையால் கா பாதத்தில் வந்து எரிச்சல் இருந்தது, ஒரு மாதிரி மதமதப்பாக இருந்தது. யூடியூப்பில் வந்து சாரோட அந்த சன் ஹாஸ்பிட்டலோட வீடியோ பார்த்தேன். பார்த்துட்டு சரி நம்மளுக்கு இங்கே தான் இது கிளியர் ஆகும்னு நினச்சேன். அந்த ஒரு பத்து நாளாக வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தேன். ஒரு எயிட்டி பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. சுகர் வந்து எனக்கு வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ் இருந்தது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் செக் பண்ணதில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி இப்போ இங்கே வந்து சேர்ந்து இன்றைக்கி காலம்புறது ஒன் ஃபிஃப்டி இப்போ செக் பண்ணும்போது வந்த அன்றைக்கி இந்த இது பார்த்தேன். இந்த மூணு மாதம் பண்ணுறது பார்க்கும்போது அதில் வந்து இரநூறு சுகர் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் இது ஹெச்பிஏ வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது. இப்போ கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா வெயிட் பார்க் இருக்குது. காலம்புற ஒரு ஆஃப் அன் அவர், சாயங்காலம் ஒரு ஆஃப் அன் அவர் வாக் போயிட்டு இருக்கேன். ஒரு பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது. முன்னாடி வந்தபோது இருந்த ஒரு அந்த பிரச்சனை வந்து இப்போ ஒரு எயிட்டி பர்சன்ட் இல்லை. இன்னும் கொஞ்சம் உடம்பு குறைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணால் இன்னும் ஒரு மூணு மாதத்தில் சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் சொல்லபடி கேட்கலான்னு இருக்கேன். ஃபஸ்ட் என்னென்ன ப்ராப்ளம்னா, படுக்கும்போது ஏதோ பாதம் மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். இது தனியாக ஒரு அது பாதத்தில் மட்டும் கொஞ்சம் வெயிட் இருந்த மாதிரி இருக்கும். இந்த எனக்கு வந்து நான் கார் நிறையா ஓட்டுவேன், விரல் வைக்க முடியாது, ஆக்சிலேட்டரில் வேறு விரல் வைக்க முடியாது, அது சுத்தமாக மரத்து போன மாதிரி இருக்கும். கால் எங்கேயாவது ஆக்சிலேட்டர் கால் வச்சா வழுக்கும், அது மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் இந்த மாதிரி பரவாயில்ல. தொடுவுலாம் நல்லா இருக்குது. நல்லா சுறு சுறுசுன்னு குத்துறது அந்த இடம் எங்கெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்ததோ அந்த எல்லாம் நல்லா அப்படியே சிறுக்கு சிறுக்குன்னு ஒரு குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் நிறையா வருது. எரிச்சல் சுத்தமாக இல்லை. பழசு வந்து இந்த சுகர்னால வந்து எரிச்சல் மாதிரி இருக்குது. இப்போ வந்து என்னோட வெயிட் கொஞ்சம் இருக்கிறதுனால அதில் நடக்கிறதுனால அந்த கால் வலி எரிச்சல் மாதிரி நான் ஜஸ்ட் ஃபீல் பண்ணுறேன்.
சரிங்க சார். இப்போ நார்மலாக இந்த மாதிரி மத மதப்பு இருக்கிற பேஷண்ட்டு, எரிச்சல் இருக்கிற பேஷண்ட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஃபஸ்ட்டு சுகரை கண்ட்ரோல் பண்ணணும். சுகர்னால தான் ஆல்மோஸ்ட் இதில் வருது. கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இங்கே நம்ம மதுரையில் இருக்க சன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு விசிட் பண்ணி ஒரு பத்து நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ஆல்மோஸ்ட் ஒரு அவங்க கொடுக்கறதுல ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குறைஞ்சிடும். அவங்க என்னதான் கொடுத்தாலும் நம்மளுடைய முயற்சி பண்ணி நான் சொல்கிறேன், எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன். டாக்டர் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நம்பிக்கையாக பேசுகிறாங்க. அவங்க கவலைப்படாதீங்க சார், ஒரு நாளில் குறைஞ்சிடும், கவலைப்படாதீங்கன்னாரு. ஆல்மோஸ்ட் எனக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் குறைஞ்சிருது. கொடுத்த ட்ரீட்மெண்ட்டும் அந்த பண்ணுற எக்ஸசைஸ்னால கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்குது. இப்போ வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் இந்த மாதிரி பரவாயில்ல.